வைகோ விவரமான ஆளுன்னு பார்த்தா வில்லங்கமான ஆளால இருக்கிறாரு. மதுவுக்கு எதிராக, போதைப் பொருளுக்கு எதிராக வைகோ நடைபயணம் போறாரா? நல்ல விஷயம் தானே. 4.5 வருஷமா எங்க போனாரு? கடந்த 4.5 வருஷமா இந்த சாராய மாடல் திமுக ஆட்சிக்கு சிங்சாங் தட்டிட்டு இப்ப என்ன திடீர் ஞானோதயம்? ஓ, தேர்தல் வருதா? ஏதோ நாடகத்தை நடத்திட்டு போங்க. ஆனா கொடுமை என்ன தெரியுமா? இந்த நடைபயணத்தை துவக்கி வைக்கிறது யார் தெரியுமா? டாஸ்மாக் சாராயக்கடை வருவாய ஒவ்வொரு தீபாவளிக்கும் பன்மடங்கு உயர்த்தி காட்டி சாதனை படைத்த இந்த திராவிட மாடல் ஆட்சி நிர்வாகி திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இந்த அறிவிப்பை எல்லாம் பார்க்கிறப்ப எங்களுக்கு சாட்சாத் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு பழமொழிதான் ஞாபகத்துக்கு வருது.
கேட்பவன் கேனையாக இருந்தால் கேரளாவில் எரும மாடு ஏரோப்ளேன் ஓட்டுகிறது என்று சொல்வார்களே, அது போல இருக்கிறது.